தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அன்பு நண்பர் அனைவருக்கும் Herbocure மருத்துவர். இயற்கை நமக்கு தந்திருக்கின்ற இளநீர், நொங்கு, வாழைப்பழங்கள், இதே மாதிரி இயற்கையாக நிறைய விஷயங்கள் உடம்புக்கு தேவையான, வாழ்க்கைக்கு தேவையான அத்தியாவசியமான பொருட்களில் மிக முக்கியமாக இறைவன் படைப்பினால நமக்கு எந்தவித கலப்படம் இல்லாமல், செயற்கை இல்லாமல் கிடைக்கப்பட்ட பொருட்கள் இதெல்லாம். இந்த வரிசையில் கலப்படம் இல்லாமல் நமக்கு இன்னொரு பொருள் தேன் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை நமக்கு தருகிறது. இந்த தேன் கலப்படம் இல்லாத தேனா நீங்க வாங்கியிருந்தால் கிடைக்குமானால் அது மிகப்பெரிய வரப்பிரசாதம். ஏன் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, எல்லா வயதினரும் எல்லா நோய்வாய்ப்பட்டவங்களுக்கும் ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக உடம்புல நம்ம மருந்து வழியாகவோ இல்லை நேரடியாகவோ உணவுப் பொருட்களாகவோ கூடவோ உட்கொள்ற ஒரு முக்கியமான ஒரு விஷயம் தேன். இந்த தேனில் நிறைய சத்துக்கள் இருக்கு. இந்த தேனை நிறைய விஷயங்களோட கலந்து சாப்பிடலாம், தனியாக சாப்பிடலாம். இது கூட எல்லாம் சாப்பிட்டா என்னென்ன பயன்கள், தனியாக சாப்பிட்டா என்ன பயன்கள் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்க இதை தெரிஞ்சுக்கிங்க. உங்க நண்பர்களுக்கெல்லாம் இதை ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க, இதை ஃபாலோ பண்ண சொல்லுங்க. வீட்டில் இருக்க வேண்டிய அத்தியாவசியமான பொருட்கள்ல ஒன்று தேன். நிறைய இடத்துல தேனை பார்த்துருப்போம், தேனுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அந்த தேனை எத்தனை பேர் சாப்பிட்றாங்க, தினசரியோ வாரத்துக்கு 2 தடவையோ மாதத்துக்கு 2 தடவையோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அரிதாக இருக்கும். மருத்துவ குணத்துக்கு மட்டும் இதை எடுப்பாங்க. ஏதாவது பவுடர்ஸ், ஏதாவது பொடிகள், ஏதாவது தேனில் கலந்து சாப்பிடுங்க அப்படின்னு டாக்டர் சொன்னால் அந்த தேனில் கலந்து சாப்பிடுவாங்க. மற்றபடி இந்த தேனை யாரும் யூஸ் பண்ணுறதில்ல. வாங்கி ஃப்ரிட்ஜில் இருக்கும், இல்லை வீட்டில் இருக்கும், ஏதோ ஒரு பகுதியில் அந்த குப்பி அப்படியே இருக்கும், அதை பயன்படுத்துவதில்லை. நெய் கூட பார்த்தீங்கன்னா தோசைக்காக பயன்படுத்துகிறாங்க, பாயசம் செய்ய பயன்படுத்துகிறாங்க, ஸ்வீட் செய்ய பயன்படுத்துகிறாங்க, ஏதோ ஒரு வழியில் பயன்படுத்திடுறாங்க. ஆனால் அந்த தேன் அப்படி பயன்பாடு இல்லாமல் இருக்கு. இந்த தேனை பார்த்தீங்க அப்படின்னா எலுமிச்சை சாறுடன் ஒரு எலுமிச்சை பழம் எடுத்து ஒரு சாறில் நீங்கள் இதை கலந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இருமல் ஏதாவது இருந்துச்சுன்னா அது அப்படியே கண்டிப்பாக உடனே நின்றும். இருமல் உள்ளவங்க எலுமிச்சை சாறில் இந்த தேனை கலந்து சாப்பிடலாம். கண்டிப்பாக இது உங்களுக்கு நல்ல பயனுள்ளதாக இருக்கும்.
சுகர் கம்ப்ளைண்ட் உள்ளவங்க இதை சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா அப்படின்னு நிறைய பேர்ட்ட வினா இருந்துகிட்டு இருக்கு. இயற்கையான சுத்தமான தேனை கண்டிப்பாக சாப்பிடலாம், அதில் எந்த தப்பு இல்லை. ஏன் அப்படின்னா உங்களுக்கு இன்சுலின் இருக்காது. இன்சுலின் சுரக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன செய்யலாம்னு கேட்டீங்கன்னா, காட்டு நெல்லிக்கான்னு சொல்ற அந்த நெல்லிக்காய் சாறுடன் இந்த தேனை கலந்து சாப்பிடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு இன்சுலின் சுரக்கும். சுகர் கம்ப்ளைண்ட் உள்ளவங்களுக்கு இது பெரிதாக பயன்படும். கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்க. ஆல்ரெடி ஏற்கனவே வந்து ரத்த ஊறதுக்காக நிறைய பேர் மாதுளம்பழம் ஜூஸ் சாப்பிடுவீங்க இல்லையா, கேரட் ஜூஸ்லாம் சாப்பிடுவீங்க. அந்த மாதுளம்பழம் ஜூஸ் கூட இந்த தேனை கலந்து சாப்பிட்டு பாருங்க, புது ரத்தம் நல்லபடியாக உங்களுக்கு ஊறும். சாதாரண பழச்சாறுகள், அதாவது நீங்க எந்த வகையான ஃப்ரூட்ஸா இருக்கட்டும், அதுக்கு சர்க்கரை போடுறதுக்கு பதிலாக இந்த தேனை விட்டு சாப்பிட்டு பாருங்க, உடம்புல ஒரு விதமான பூஸ்டப்பான நல்ல ஒரு சக்தி கலந்த மாதிரியான ஒரு உணர்வை நீங்க வந்து கண்டிப்பாக பார்ப்பீங்க. உடம்பு பலப்படும், அதாவது உங்களுடைய உடல் வலுவரும். எதுக்காக சரி உங்களுக்கு ஸ்வீட்டு, அதாவது சர்க்கரை சேர்க்கிற எல்லா விஷயத்துக்கும் ஒரு சூடான பாலில் கூட நீங்க ஒரு ஸ்பூன் தேன் விட்டு சாப்பிடலாம். இந்த இதயம் நல்லபடியாக பலம் பெறணும். நைட்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் பால் குடிக்கிற பழக்கம்லாம் வச்சிருப்பாங்க. அந்த பால் குடிக்கிறவங்க ஒரு ஸ்பூன் தேன் கலந்து சாப்பிட்டு பாருங்க, உங்களுடைய இதயம் பலம் பெறும். பலகீனம் இல்லாதவங்களுக்கு நல்லது, பலகீனம் இல்லாதவங்களும் சாப்பிடலாம். அதை அதுல எந்தவித தவறும் இல்லை. தேங்காய் பால் சாப்பிடும்போது குடல்ல ஏறுற குடல் புண்களாக இருக்கட்டும், அந்த குடல் வழியாக வாரி வந்து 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 மேல வாய் வரைக்கும் வந்துடும், வாய் புண்ணு வரைக்கும் வந்துடும், நாக்கில எல்லாம் புண்ணா வந்துருக்கும், பார்த்தா தெரியும் உங்களுக்கு, வாய் ஸ்மெல் அடிக்கிற அளவுக்குலாம் வந்துடும், அவங்களுக்கு குடல் புண்ணு இருக்கும். இப்படிப்பட்டவங்க அந்த தேங்காய் பாலோட சேர்ந்து இந்த தேன் கலந்து சாப்பிட்டு பாருங்க, அதை விட அபரிமிதமான ஒரு நன்மையை நீங்க பார்க்கலாம். மிகப்பெரிய விலை கொடுத்து வாங்க வேண்டியதில்லை இந்த தேனெல்லாம். 600 ரூபாய் கொடுத்தாலே உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 1 லிட்டர் தேன் கிடைச்சிரும். பல வகையான தேன்கள் இருக்கு, நீங்க எந்த வகையான தேனாலும் பயன்படுத்துங்க, ஆனா சுத்தமான தேனா இருக்கட்டும். சர்க்கரை கலந்து கலப்படம் இல்லாத தேனை மட்டும் நீங்க பயன்படுத்திடாதீங்க. கலப்படம் இல்லாத தேனை பயன்படுத்துங்க, கலப்படம் உள்ள தேனை பயன்படுத்திடாதீங்க. அதை கண்டிப்பா நீங்க கண்டுபிடிச்சு சாப்பிடலாம். மாதத்துக்கு ஒரு முறை, வாரத்துக்கு ஒரு முறை இஞ்சி சாறு சாப்பிட சொல்லியிருப்போம். எதுக்கு? பித்தம் இல்லாம இருக்கிறதுக்கு. உடல்ல உணவுப் பொருட்கள் அதிகமாக சாப்பிட்டு தலையில ஏறி பித்தம் வந்து ஒரு மாதிரியான மஞ்ச பச்சை கலந்த வாந்திகள் வருவது, குமட்டல் வருவது, தலை சுற்று வருவதுக்கு பித்தம் இருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரியான பித்தம் உள்ளவங்க இஞ்சி சாறுடன் கலந்து ஒரு ஸ்பூன் தேனும் கலந்து சாப்பிடுங்க.
ஒரு 50 ml இஞ்சி சாறு, இஞ்சை நல்ல தோல் எடுத்து செதுக்கி சுத்தமாக்கி அதை தட்டி சாறு புழிஞ்சு ஒரு 10 நிமிடம் வச்சு அதுக்கு மேலே உள்ள தெளிந்த நீரை தான் பயன்படுத்தணும். அந்த நீருடன் சேர்த்து ஒரு ஸ்பூன் தேனி பயன்படுத்தி பாருங்க, மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். உடம்புல ரத்த சோகை இருக்குன்னு வச்சுங்க, அவங்க கேரட் ஜூஸ் சாப்பிடலாம், இல்லை கேரட்டை கட் பண்ணி போட்டு தேனை போட்டு அதில் ஊற வச்சு கூட சாப்பிடலாம். உங்களுக்கு உடலில் உள்ள இரத்த சோகைகள் அகற்றப்படும். இந்த தேனை குறித்து பயன்பாடுகள் நிறைய இருந்தாலும் சில குறிப்புகளை நம்ம பகிர்ந்திருக்கிறோம், உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறோம். மேலும் மற்றொரு ஆடியோ வீடியோவில் நம்ம சந்திப்போம். அதுவரை இது விடுபெறுவது உங்களுடைய மருத்துவர். இது உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதுவரை பயன்படுத்துவார்கள் பயன்படுத்தி பாருங்கள், பயன்படுத்தியவர்கள் கண்டினியூ பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை பெறுதுவைக்கும். நன்றி, வணக்கம்.